என்னடா இது டிசம்பர் மாதத்துக்கு வந்த சோதனை. ஏற்கனவே டிசம்பரை வந்து டிசாஸ்டர் டிசம்பர்னு நம்மெல்லாம் பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருப்போம். அதோட டிசாஸ்டர் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக டிசம்பர் தொடங்கி ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு தான் அந்த ஃப்ளட்டு, சைக்ளோன் இந்த எஃபெக்ட் எல்லாம் வரும். இந்த தடவை என்னடா மாதம் பிறந்த ஒன்றாம் தேதியே நீ வந்துட்ட அப்படின்ற மாதிரி தான். ஒரு நாள் ஒரு நாள் தாங்க நிற்காம மழை பெஞ்சுது. அதுக்கே என் தெருவோட எஃபெக்டை பாருங்க. என் தெரு மட்டும் இல்லை, சென்னை மொத்தமே இந்த நிலமையில தான் இருக்கு. ஏன் இதை விட மோசமாக இன்னும் இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்னு பார்த்தானா மூணாவது நாளாக கண்டினியூஸாக விடாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. டேய் Ditwah, நீ எங்கேருந்து தாண்டா வந்த, ஏன்டா எங்கள் டிசம்பர் பிளான் எல்லாம் அப்படி ருயின் பண்ணுற அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்கு. லிட்டரலி என்னோட லாஸ்ட் ஷார்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், டிசம்பர் is செலிப்ரேஷனுங்க. இவன் வந்த மொத்த பிளானே அப்படியே ஸ்பாயில் பண்ணி அவ்வளோ இரிட்டேஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். ஓகே Ditwah, நீ சென்னைக்கு வந்துட்ட, சென்னையை சுற்றி பார்த்துட்ட, போதும், கிளம்பி போகலாம்ல. வந்தாரை வாழ வைக்கும் சென்னை தான், அதுக்குன்னு சென்னையிலே நீ டேரா போட்டு தங்கிடுவியா? எப்போதாண்டா நீ கிளம்புவ? நீ என்னமோ உன்னோட மேகத்தெல்லாம் ஃபாஸ்ட்டாக தான் கூட்டிகிட்டு போற, ஆனால் நீ இன்னும் சென்னை விட்டு கிளம்புற மாதிரியே தெரியலையே. இதே தாட் உங்களுக்கும் இருந்தானே என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.